கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தில் சிறந்த படைப்பாக மனிதர்களை படைத்திருக்கின்றான். மனிதர்கள் சிந்தனையாளர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள், எதை சொன்னாலும் உள்ளத்தில் பதித்து அதை சரியான விஷயங்களை வழிநடத்தக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில் காலத்துக்கு காலம் நபிமார்களை அனுப்பி அந்த மக்களுக்கு வழிகாட்டக்கூடிய காட்சியை நாங்கள் குர்ஆன் நெடுகிலும் பார்க்கலாம். அந்த அடிப்படையில் தான் இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்கள் மன்றத்தில் மார்க்கத்தை முன்வைக்கின்றார்கள். மார்க்கத்தை முன்வைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தில் உச்சக்கட்டமான மௌட்டிகத்தில் இருந்தார்கள், மடமையில் இருந்தார்கள். ஷிர்க்குடைய உச்சம் அந்த அளவுக்கு கொடிகட்டி பறந்தது. அதற்கு மத்தியில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஏகத்துவ பிரச்சாரத்தை சொல்லுகின்றார்கள். உபதேசங்கள் அடிக்கடி அவர்கள் உள்ளத்தை தொடுகின்றது. அல்லாஹ் சொல்லக்கூடிய தகவல்கள், அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்திகளை சிறுக சிறுக என்ன செய்கின்றார்கள், சோர்வின்றி அந்த மக்களுக்கு முன்வைக்கின்றார்கள். உள்ளத்தை தொட வைக்கின்றார்கள், உள்ளத்தை தட்டுகின்றார்கள், உள்ளத்துடைய கதவு திறக்கின்றது. ஒருவருக்கு பின் ஒருவராக இஸ்லாத்துக்குள் வருகின்றார்கள். வந்தவர்களை அரவணைத்து மார்க்கத்துடைய உபதேசங்களை நிறைய கொடுக்கின்றார்கள். ஏன்? நீங்கள் சுவனத்திற்கு செல்ல வேண்டும், சுவனத்திற்கு செல்வதற்கான வழி இதுதான் என்ற அடிப்படையில இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய தோழர்களுக்கு உபதேசங்கள் அதிகமாக கொடுக்கப்படுகின்றது. அந்த உபதேசத்தின் மூலமாக உத்தமர்களாக வாழக்கூடிய காட்சியை நாங்கள் பார்க்கலாம். அந்த அடிப்படையில் தான் நாங்களும் நிறைய உபதேசங்களை கேட்கின்றோம். அன்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சூழ்ந்திருந்த தோழர்களுக்கு எப்படி நிறைய உபதேசங்களை கொடுத்து கொடுத்து அல்லாஹ்வுக்கு நெருக்கமான அடியார்களாக, அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடியார்களாக மாற்றினார்களோ அதே உபதேசங்கள் இன்று நிறைந்திருக்கின்றது. சோசியல் மீடியாக்கள் மூலமாக நேரடியாக எந்தெந்த துறைகளில் எந்தெந்த வழிகளில் உபதேசங்கள் வந்து சேர வேண்டுமோ சேர்ந்து கொண்டு தான் இருக்கின்றன. ஆனால் நமது உள்ளங்களில் ஏதாவது மாற்றங்கள் இருக்கின்றனவா? நமது எண்ணங்களில் அல்லாஹ்வை பற்றிய சிந்தனை அதிகமாக இருக்கின்றதா அல்லது உலகத்துடைய சிந்தனை அதிகமாக இருக்கின்றன என்பதை நாம் தேடி பார்ப்போம் என்று சொன்னால் உலகத்தின் பக்கம் சாயக்கூடிய நிலை கூடுதலாக இருக்கின்றது. மாற வேண்டும், எம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் உரைகளும் உபதேசங்களும் நிகழ்வுகளும் ஏன் நம்மில் மாற்றத்தை ஏற்படுத்தவில்லை என்ற ஒரு முக்கியமான தலைப்பில் இந்த சுருக்கமான நேரத்தில் ஓரிரு தகவல்கள் உங்களுடைய சிந்தனைக்காக. கண்ணியத்துக்குரியவர்களே, குர்ஆனை பொறுத்தவரை குர்ஆனை யார் செவிமடுக்கின்றார்களோ, குர்ஆனுடைய உபதேசத்தை யார் உள்ளத்தில் பதிக்கின்றார்களோ நிச்சயமாக இந்த குர்ஆன் அவர்களை திசை திருப்பும், அவர்களை நல்வழியின் பக்கம் கொண்டு செல்லும் என்பதைத்தான் குர்ஆன் சாட்சி சொல்கின்றது. அன்றைய வரலாறை எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால், கரடு முரடான உள்ளங்கள், சொன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத பிடிவாதம், முரட்டுத்தன்மை, அப்படிப்பட்ட உள்ளங்களை பக்குவமான உள்ளமாக பதப்படுத்தியது என்று சொன்னால் குர்ஆனுக்கு அதி உச்சக்கட்டமான ஒரு சக்தி இருக்கின்றது. குர்ஆன் பக்கம் திரும்பினால், குர்ஆனுக்குள் சென்றால் நம்மை சரியாக அது என்ன செய்யும், வழி நடத்தும் என்பதை நாம் முதலாவது தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனில் பதினேழாவது அத்தியாயம் நூற்றி ஏழாவது வசனத்தில் இருந்து நூற்றி ஒன்பதாவது வசனம் வரை ஒரு தகவலை நினைவுபடுத்துகின்றான். என்ன சொல்லுகின்றான்? கொல் நபி, அந்த மக்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள். என்ன சொல்ல சொல்றான்? ஆமினு பிஹி அவுலா தூமினு. இதுக்கு முன்னால் அல்லாஹ் குர்ஆனை பத்தி சொல்லிட்டே வாரான். சொல்லிட்டு வந்து ஒரு இடத்துல பேசுறான், நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் அல்லது ஈமான் கொள்ளாம இருங்க. ஈமான் கொண்டாலும் சரி அல்லது ஈமான் கொள்ளாமல் இருந்தாலும் சரி, இன்னல்லதீன ஊத்துல் இல்ம மின் கப்லிஹி, இதற்கு முன்னால் அறிவுடையவர்களுக்கு நாம் என்ன செய்தோம், கொடுத்தோம் அல்லையா, அவர்களுக்கு இதா யுத்துலா அலைஹிம், அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை, அந்த அறிவுடைய மக்களுக்கு கொடுக்கப்பட்டதை ஓதி காட்டப்பட்டால் என்ன செய்வார்கள்? யஹிர்ரூன லில் அதுகானி சுஜ்ஜதா, அல்லாஹ்வுக்கு சிரம்பணிந்தவர்களாக அடிபணிந்தவர்களாக அப்படி குப்புற விழுவார்கள். வயகூலூன், அவர்கள் சொல்வார்கள், சுப்ஹான ரப்பினா, எங்களுடைய ரப்பு மிக பரிசுத்தமானவன். இன் கான வாது ரப்பினா லமஃஊலா, அல்லாஹ்வுடைய வாக்கு நிறைவேற்றப்படக்கூடியது என்று சொல்வார்கள். மேலும் வயஹ்ரூன லில் அதுகானி வயபுக்கூன், அவர்கள் அழுதவர்களாக குப்புற விழுவார்கள், சுஜூதிலே விழுவார்கள். வயஸீதுஹும் குஷ்வா, இறையச்சம் அதிகமாகும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் என்ன சொல்ல வாராண்டா, அந்த முஷ்ரிக்கீங்களை பார்த்து நபியை பேச சொல்றான், நீங்க சொல்லுங்க, இவ்வளவு காலம் எடுத்து சொல்லப்பட்டுக்கிட்டே வருது. உங்களுக்கு அடிக்கு மேல் அடி போன்று உபதேசங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. நீங்க ஈமான் கொண்டாலும் கொள்ளாவிட்டாலும் முன்னால் இருந்த சமுதாயத்தை கொஞ்சம் திரும்பி பாருங்க. அறிவுடைய மக்களுக்கு நாம் கொடுத்தோம். அங்கு ஓதி காட்டப்பட்டால் அழுதவர்களாக சுஜூதிலே விழுவார்கள். அந்த அழுகையின் ஊடாக உள்ளத்தில் இறையச்சம், தக்குவா வளரும் என்ற செய்தியை பார்க்கிறோம் என்று சொன்னால், அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். இந்த குர்ஆன் உங்களுக்கு எடுத்து காட்டப்படும் பொழுது, இந்த குர்ஆனுடைய உபதேசங்கள் ஓதி காட்டப்படக்கூடிய நேரத்தில் உள்ளங்களில் இறையச்சம் வரணும், அல்லாஹ்வை பற்றிய சிந்தனை வர வேண்டும், அழுகை வர வேண்டும், சுஜூதுகளில் அதிகமாக இருக்க வேண்டும் என்பதை ரப்பு எதிர்பார்க்கின்றான். அதிலும் அல்லாஹ் என்ன சொல்றான்? ஊத்துல் இல்ம, அறிவு கொடுக்கப்பட்டவர்கள், அறிவுக்கு அல்லாஹ் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறான். பொதுவாக குர்ஆனை பொறுத்தவரை ஆரம்பமே இக்ரா, ஓதுவீராக, ஓதுங்க, வாசிங்க, படிங்க. அல்லாஹ் தஆலா ஆரம்பத்தை என்ன சொல்றான்? அது இருந்தால் தான் எல்லாம் சரியா இருக்கும். நிறைய விஷயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும். எது சரியான வழி, எது பிழையான வழி என்பதை அறிந்து கொள்வதற்கு அறிவு தேவை. அதனால்தான் அடிப்படையில் அல்லாஹ் என்ன செய்றான்? அஸ்திவாரத்தை சொல்றான், அஸ்திவாரத்தை போடுறான். படியுங்க, வாசிங்க, ஓதுங்க என்று ஏன் சொல்றான்டா? அறிவார்ந்தவர்கள், சிந்தனையாளர்கள் சரியாக இருப்பார்கள். மார்க்கத்துடைய உபதேசங்கள் அதை உள்ளத்தை தட்டும், உள்ளத்துடைய கதவை திறக்கும். அவர்கள் அறிவுடையவர்களாக இருப்பார் என்று சொன்னால், சிந்தனையாளர் இருப்பார் என்று சொன்னால், பாருங்க அல்லாஹ் சொல்றான் பாருங்க, குல் நபி, அந்த மக்களுக்கு நீங்க சொல்லுங்க, ஹல் யஸ்தவில் லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், அறிந்தவர்களும் அறியாதவர்களும் சமமாவார்களா? அல்லாஹ் கேட்கிறான். அறிந்தவர்கள் அப்படின்னா படிக்கிறது, தேடி படிக்கிறது, கேட்டு படிக்கிறது, விளங்குறது, படிச்சு படிச்சு தன்னை அறிவாளியாக மாற்றிக்கொள்வது அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான். அல்லாஹ் அப்படிப்பட்ட சமுதாயத்தை விரும்புகின்றான். ஆகவே நீங்க சிந்திக்காமல் இருந்து, படிக்காமல் இருந்து அறிவை தூரமாக்கச்சிங்கன்னு சொன்னால் ஒரு சாரர் அறிவுடையவர்களாக இருப்பார்கள், அவங்கள நீங்களும் சமமாக மாட்டீங்க. இன்னமா யதக்கரு உலுல் அல்பாப், சிந்தனையாளர்கள், சிந்தனையுடையவர்கள் நல்ல உபதேசம் பெறுவார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற என்னண்டா, சிந்திக்கிறவங்களுக்கு தான் நல்ல உபதேசம், சிந்தனை. அதான் இன்னொரு இடத்துல சொல்லி காட்டுறான், வதக்கிர் ஃபஇன்ன திக்ரா தன்ஃபால் முஃமினீன். உபதேசம் செய்யுங்க, அந்த உபதேசம் மூமின்களுக்கு தான் பயன் தரும். எவ்வளவுதான் நாங்க பாடுபட்டாலும் எவ்வளவுதான் சிரமம் எடுத்தாலும் எல்லாருக்கும் பயன் தராது. மூமின்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்கள், அல்லாஹ்வுடைய தூதரை ஏற்றுக்கொண்டவர்கள், ஈமானில் உறுதியா இருக்கக்கூடியவர்கள், கொள்கையில் தெளிவா இருக்கக்கூடியவர்கள், சொல்லுங்கள், அப்படிப்பட்ட மக்களுக்கு பயன் தரும். ரப்பு பேசினான்னு சொன்னால் உபதேசங்கள் உள்ளங்களை திறக்க வேண்டும் என்ற ஒரு பாடத்தை தான் ரப்பு என்ன செய்கின்றான், நமக்கு பதிக்கின்றான். பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவங்க ஆரம்பத்தை இளமை பருவம், வளர்ந்து வரக்கூடிய காலம், சிந்திக்கின்றார்கள், யார் இறைவன்? என்ன செய்றாங்க? இரவு நேரம் நட்சத்திரங்களை பார்க்கின்றார்கள், பிரகாசமா இருக்குது, இதுதான் என்ற ரப்பு, இதான் என்ற இறைவன் முடிவுக்கு வராங்க. கொஞ்ச நேரத்துல சந்திரனை பார்க்கிறாங்க, இல்ல இல்ல, இதை விட கொஞ்சம் பெருசு இது, பிரகாசம் கூட, அது இறைவனா இருக்க முடியாது, மறையுது. எனவே இதுதான் மறையாம இருக்குது இறைவன். கொஞ்ச நேரத்துல அதுவும் மறையுது. காலை விடியுது, சூரியன் உதயமாகுது. சூரியனை பார்க்கிறாங்க, பிரகாசம், இதுதான் என்ற ரப்புன்னு முடிவுக்கு வராங்க. அல்ல என்ன பாடத்தை சொல்லித்தாரான் தெரியுமா? தேடுங்கன்றான், தேடுங்க. அதனால தான் அல்லாஹ் ரப்பு சொல்றான், அந்த இப்ராஹிமுடைய வாழ்க்கையில அழகிய முன்மாதிரி இருக்குது, பின்பற்றுங்க. ஒவ்வொரு கட்டத்திலும் நிறைய முன்மாதிரிகள். முதல் கட்டம் தேடல், வாசிப்பு. அந்த துறை நாம அதிகமாகிக் கொள்ளணும். இன்றைக்கு தூரம் ஆயிருச்சு, வாசிப்பெல்லாம் இன்னைக்கு கிடையாது. ஒரு காலை விழுந்து விழுந்து வாசித்தோம், ஒரு பேப்பரை விட மாட்டோம், ஒரு சஞ்சையை விட மாட்டோம், எந்த பக்கத்தை விட மாட்டோம். இன்றைக்கு புத்தகமா இருந்தாலும் தூக்கி போற்றுவோம், ஆசைக்கு வாங்குவோம், சும்மா பார்ப்போம், தலைப்பு செய்தி, அவ்வளவுதான். இன்றைக்கு காலம் மாறிடுச்சு. அதனால கா கொஞ்சம் கொஞ்சமாக அறிவுகள் மங்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அறிவுகள் மங்கும் பொழுது அல்லாஹ்வை விட்டு தூரமாகக்கூடிய காட்சி. ஏன்னா வாசிக்க வாசிக்க படிக்க படிக்கத்தான் உபதேசங்கள் உள்ளத்துக்கு என்ன செய்யும், ஒரு உரமாக இருக்கும், ஒரு பலமா இருக்கும். வாசிப்பு தூரமாகும் போது அல்லாஹ்வை பற்றிய சிந்தனை இல்லை, தூதரை பற்றிய சிந்தனை இல்லை, அமல்களை பற்றிய யோசனை இல்லை, ஷைத்தானுடைய ஆதிக்கம் உள்ளத்துக்குள். அதனால் அல்லாஹ் என்ன சொல்றான், நீங்க அல்லாஹ் விட்ட தூரமானா உங்களுக்கு ஒரு ஷைத்தான் நியமிச்சிருன்றான்.
நாங்க தான் முடிவு செய்யணும். போய் யார்ட்டையும் கேட்க தேவையில்லை, நாமளா முடிவு செய்யலாம். நான் பள்ளியோடு தொடர்பா இருக்கிறேனா இல்லையா, அமலோடு தொடர்பா இருக்கிறனா இல்லையா, இபாதத்தோடு தொடர்பா இருக்கிறேனா இல்லையா, தூரமா இருக்கிறேன் அப்ப என்ன, அல்லாஹ் ஏற்கனவே ஒரு ஷைத்தான் இருக்குன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஷைத்தானை போட்டுட்டான், அவன் தான் என்னைய தூரமாக்குறான். அன்புக்குரியவர்களே, ஷைத்தானோடு எதிர்நீச்சல் போடணும் மௌத்து வரைக்கும். ஏன்னா அவன் ரப்புட்ட சவால் போட்டு வந்திருக்கான். இப்லீஸ் வந்து சவால் விட்டுட்டு தான் வந்திருக்கிறான். என்னை நீ சபிக்கின்றாய், என்னை சபிக்கப்பட்டவனாக உலகத்துக்கு வீசுகின்றாய், போறேன், உன் அடியார்களை சும்மா இருக்க விட மாட்டேன். யார்கிட்ட? ரப்புட்ட சவால் போடுறான். முன்னால போவேன், பின்னால போவேன், இடது பக்கம் வலது பக்கம் சுற்றி சுற்றி வருவேன், அவர்களை அதிகமா என்ன செய்வேன், வழிகெடுப்பேன். அல்லாஹ் சவால் விடுறான். அல்லாஹ் சொல்றான், முடிஞ்சா கெடுத்துக்கோ, எனக்கு கட்டுப்பட்ட அடியார்களை உன்னால் ஒண்ணும் செய்ய முடியாது. இறையச்சம் தக்குவா இருக்கும் என்று சொன்னால் ஷைத்தான் நமக்குண்டு விரண்டு ஓடுவான். வரலாறு படிக்கிறோமோ இல்லையா? உமர் அலி அல்லாஹ் தாலான் அவர்கள் ஒரு வழியில் வந்தால் ஷைத்தான் இன்னொரு வழியில போவான். எதை வச்சு? வீரமா, உள்ளத்தில் இறையச்சம், அந்த ஈமான். அவங்க மார்க்கம் என்று சொன்னா அப்படி உறுதியா இருப்பாங்க, கொள்கையில தெளிவா இருப்பாங்க, அமல்கள்ல போட்டி. அந்த இறையச்சத்துக்கு அல்லாஹ் கொடுத்த உச்சம் என்ன? ஷைத்தான் ஓடுவான். நம்ம ஷைத்தான் வாரான். இருக்கிற ஷைத்தான் போக நிறைய ஷைத்தான் சுத்தி சுத்தி வாரான். எந்தெந்த வழிகள்ல எப்படி எப்படி எல்லாம் வரணுமோ வாரான். எங்களை மார்க்கத்தை விட்டு தூரமாகக்கூடிய செய்தியை பார்க்கணும்னு சொன்னால் நாம் மாற வேண்டும், நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இன்னமல் மூமினூன் அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும். அல்லாஹ்வை பற்றி நினைவூட்டப்பட்டால், அல்லாஹ்வை பற்றி சொல்லப்பட்டால், நினைவூட்டப்பட்டால் வஜிலத் குலூபுஹும், உள்ளங்கள் நடுநடுங்கும், நடுங்கும், நடுங்குச்சி அந்த சமுதாயத்துக்கு. நபியருடைய பாசறையில் வளர்ந்த தோழர்கள் நடுங்கினார்கள். எந்த செய்தியை சொன்னாலும் நடுங்குவாங்க, எதை சொன்னாலும் அழுவாங்க. அப்படிப்பட்ட உள்ளம். காரணம், அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவர்கள், அல்லாஹ்வுக்கு விருப்பமாக தன்னை மாற்றிக் கொண்டார்கள், சூழலை தனக்கு சாதகமாக அமைத்துக் கொண்டார்கள். யார் அவர்கள்? பின்னால் சென்று பாருங்கள், பெரும் மௌட்டிகத்தின் உச்சக்கட்டம், இஸ்லாத்தை ஏற்றார்கள். தூதர் சொன்ன கொள்கை உறுதி, உபதேசங்கள், இபாதத்துகள், வழிபாடுகள் உச்சத்தில் இருந்துச்சு. அதனால அல்லாஹ் பத்தி பேச எடுத்தாலே, அல்லாஹ் பத்தி பேசினாலே அழுவாங்க.
உபதேசங்கள் உள்ளத்தை அப்படி திறக்கும். உள்ளத்தினூடாக கண்களிலிருந்து அப்படி என்ன செய்யும்? கண்ணீர்கள் மாலை மாலையாக முத்து முத்தா கொட்டும். வரலாறை படிக்கிறோமா இல்லையா? ஆனால் நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. காரணம், நாம் தூரமாகிட்டோம். உபதேசங்கள் வருது, இருந்தாலும் நம்ம என்ன செய்றோம்? தூரமாயிட்டோம். தொடர்ந்து அந்த வசனத்தை அல்லாஹ் சொல்றான், வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள், அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதி காட்டப்பட்டால், எடுத்து காட்டப்பட்டால் ஜாதத்துஹும் ஈமானா, ஈமான் அதிகரிக்கும். அல்லாஹ்வுடைய வசனங்கள், அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை ஒவ்வொன்னா எடுத்து காட்டும் பொழுது ஈமான் அதிகரிக்கும். அந்த சூழலை உருவாக்கணும். படிக்கிறோம், நிறைய கேட்கின்றோம், உள்ளத்தில் எந்த விதமான தாக்கங்கள் இல்லை, மாற்றங்கள் இல்லை. போற போக்கில் அப்படியே கேட்டுட்டு போறோம். இந்த காதலை கேட்டு அந்த காதலை விடுற மாதிரி நிலை இருக்குன்னு சொன்னால் நம்மை மாற்றிக்கொள்ள என்பதற்காக வேண்டித்தான் ரப்பு நிறைய பேசுனான் எங்களோட. வாலா ரப்பிஹிம் யத்தவக்கலூன், அந்த வசனத்தை முடிக்கிறான். அல்லாஹ்வுடைய பேர் நினைவூட்டப்பட்டால் உள்ளங்கள் நடுநடுங்கும். அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதி கட்டப்பட்டால் ஈமான் அதிகரிக்கும். வாலா ரப்பிஹிம் யத்தவக்கலூன், அவர்கள் அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சிருப்பாங்க. உலகத்துல எதுவுமே கிடையாது, ஒன்றுமில்லை, எல்லாம் அல்லாஹ் தான். அல்லாஹ்வை தவிர உலகத்துல ஒண்ணுமில்லை, ஒண்ணும் செய்ய முடியாது. அவன் எதை நாடுறானோ அதான் நடக்கும். அப்படி ஆழமான நம்பிக்கை, அசைக்க முடியாது. அன்புக்குரியவர்களே, அப்படி அமைச்சுக் கொள்ளணும் முடியும், அப்படி உருவாக்கி கொள்ள வேண்டும். அதனால அல்லாஹ் சொல்றான் பாருங்க, சில இடங்கள்ல குர்ஆன்ல பேசும் பொழுது உலகத்தை கொஞ்சம் சுத்தி பாருங்களேன். சும்மா ஜொலிக்கா இல்ல, இன்பங்கள் அனுபவிக்கிறதுக்கா இல்ல, அதெல்லாம் ரெண்டாவது. அல்லாஹ் என்ன சொல்றான்டா, குல் சீரு ஃபில் அர்தி, நபியே அந்த மக்களுக்கு நீங்க சொல்லுங்க, பூமியை கொஞ்சம் சுத்தி பார்க்க சொல்லுங்க. எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? எந்தெந்த இடங்கள்ல அநியாயக்காரர்கள், பொய்யானவர்கள், முஷ்ரிக்கீன்கள், காஃபிர்கள் அழிக்கப்பட்டார்களோ அந்த இடங்களை கொஞ்சம் போய் பார்க்க சொல்லுங்க. அந்த இடத்தை கொஞ்சம் என்ன செய்யுங்க, சுத்தி பார்க்க சொல்லுங்க. சும்மன் லுரு கைஃப கான ஆக்கிபத்துல் முகஸ்ஸிபீன், பொய்ப்பித்தார்கள் இல்லையா, உங்களை பொய்ப்பித்தார்கள், மார்க்கத்தை பொய்ப்பித்தார்கள், சொல்லக்கூடிய அத்தனை செய்திகளையும் பொய்ப்பித்தருடைய பொய்யர்களுடைய இறுதி முடிவு என்னாச்சு பார்க்க சொல்லுங்க. ஏழாவது அத்தியாயம் பதினோராவது வசனம். அன்புக்குரியவர்களே, நிறைய இடத்துல பேசுறோம், பாருங்க பாருங்க, கொஞ்சம் நாங்களும் திரும்பி பார்க்கணும்.
குர்ஆன் ஊடாக பார்க்கணும். குர்ஆன்ல சொல்லப்பட்ட சம்பவங்கள் கதை வடிவத்தில் அல்லாஹ் சொல்றான்னா கதையாக படிக்கிறதுக்கு மட்டுமல்ல, அல்லாஹ் அதை சும்மா சொல்லல. ஏன் சொல்றான் தெரியுமா? இப்படியெல்லாம் ஒரு சமுதாயம் வாழ்ந்துச்சு, இப்படியெல்லாம் நியமத்துக்கள் அள்ளி கொட்டினேன், இப்படியெல்லாம் மண்ணு செல்வா கொடுத்தேன், இப்படியெல்லாம் அற்புதங்கள் ஆச்சரியமான காட்சிகளை எல்லாம் நான் என்ன செஞ்சேன், நிறைச்சி கொடுத்தேன், அவன் கேட்டதெல்லாம் கொடுத்தேன். நன்றி கெட்டவளாக இருந்தார்கள். எல்லாம் கொடுத்தேன், நன்றி கெட்டவளாக இருந்தார்கள். முடிவை அழிச்சிட்டேன். அல்லாஹ் அப்படித்தான் செய்வான், தருவான், கேட்டாலும் தருவான், கேட்கலாட்டியும் தருவான். அது ரப்புடைய சுன்னாது. அன்புக்குரியவர்களே, தந்துட்டு அவன் எதிர்பார்க்கிறது நம்மிடத்தில் இல்லை என்று சொன்னால், நன்றி கெட்ட மக்கள் இருப்போம் என்று சொன்னால், எந்த நேரத்தில் இழுப்பாண்டு யாருக்கும் தெரியாது. நம்ம நினைச்சிட்டு இருப்போம் எனக்கு ஒண்ணும் நடக்காதுன்னு சொல்லி. நான் ஜாம் ஜாம் இருக்கிறேன், வீட்டுக்கு வீடு, வாகனத்துக்கு வாகனம், எல்லாம் எனக்கு எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. முடிவு என்ன? எப்ப இழுப்பான்னு தெரியாது. காரணம் என்ன? எல்லாம் கொடுத்தும் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். இல்ல பல இடத்துல சொல்லி காட்டுகின்றான். உங்களுக்கு இரண்டு கண்களை தரலையா? உங்களுக்கு சிந்திக்கக்கூடிய இதயத்தை தரலையா? நாவை தரவில்லையா? உதட்டை தரவில்லையா? உங்களை அழகான உருவத்தில் படைக்கவில்லையா? வரிசையா கேட்கிறேனா இல்லையா? தான் செய்ததை அல்ல சொல்லி காட்டுற, உங்களுக்கு இப்படி எல்லாம் நான் செஞ்சிருக்கிறேனே. கலீலமா தஷ்குரு, கொஞ்சமா தான் நன்றி செலுத்துறீங்க, கொஞ்சமா தான் நன்றி செலுத்துறீங்கன்னு சொல்லி அல்லாஹ் பேசுறான்னு சொன்ன அன்புக்குரியவர்களே, எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதற்குத்தான் இன்றைய ஹுத்துபா, இந்த உபதேசம். ரப்பு எங்களோட பேசுறான் பாருங்க. வமன் அஅரல அன் திக்ரி, யார் என் உபதேசத்தை புறக்கணிக்கின்றாரோ, ஃபஇன்ன லஹு மஈஷத்தல் லன்கா, அவருக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்கு. வனஹஷுஹு யௌமல் கியாமத்தி அஅமா, அவர்களை அவனை மறுமையில் நாம் என்ன செய்வோம்? குருடராக எழுப்புவோம். கால ரப்பி லிம ஹஷரத்தனி அஅமா, ரப்பே என்னை ஏன் குருடாக எழுப்பினாய், குருடனாக எழுப்பினாய்? வக்கது குன்து பசீரா, நான் நல்ல பார்வையுடையனாகத்தான் இருந்தேன், பளிச்சுன்னு நான் பார்த்துக்கிட்டு தானே இருந்த உலகத்தில. இப்ப என்னை நீ கண்ணில்லாத கபோதியாக குருடனாக நீ எழுப்பிட்டியே. கால கதாலிக், அப்படித்தான் அல்ல சில விஷயங்களை பேசும்போது அப்படி சொல்லுவான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து குழந்தையை கொடுக்குற நேரத்தில் கதாலிக் நாங்கள் அப்படித்தான் செய்வோம். நான் திருமணம் முடிக்கல, எந்த கெட்ட நடத்தையும் உடையவளாக இல்லை, எனக்கு எப்படி குழந்தை, அப்படித்தான் சும்மா சிம்பிளா சொல்லுவான். அதே போல மறுமையில குருடனா எழுப்புடன்னு கேட்கினா, நான் நல்ல உலகத்துல பார்த்தேனே, என்னை ஏன் குருடனா எழுப்பினாய்? கால கதாலிக்கு அப்படித்தான். அத்தத்துக்கு ஆயாத்துனா ஃபனசீத்தஹா, ஏன்னா உபதேசங்கள் வசனங்கள் இடத்துல வந்துச்சு, நீ மறந்துட்டான் மறந்துட்டான். அதனால கதாலிக்கல் யௌமு துன்சா, இன்றைக்கு நீ என்ன செய்தாய், மறக்கடிக்கப்பட்டு விட்டாய் என்ற செய்தி இருபதாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி நாலு நூற்றி இருபத்தி அஞ்சு ஆழமா உள்ளத்துல பதிச்சு கொள்ளு எல்லாரும்.
அல்லாஹ்வுடைய உபதேசத்தை புறக்கணிச்சு எங்களுக்கு கஷ்டம் வரும், நெருக்கடி வரும். ஒரு சிலர் யோசிப்பாங்க, நான் நல்லா தொழுவுறனே, நல்லா அமல் செய்யறனே, இல்லை சரி எனக்கு தானே கஷ்டம் வருது. அந்த கஷ்டத்துக்கு அல்லாஹ்வுடைய அருள் இருக்கு. நபி அவங்க கஷ்டப்பட்டாங்க, சஹாபாக்கள் கஷ்டப்பட்டாங்க. வறுமையின் உச்சக்கட்டம், ஆடை ஒட்டு போட்ட ஆடை, அரைகுறை ஆடை, ஒரு ஆடை ரெண்டு ஆடை, இருப்பதற்கு இல்லை வீடு இல்லை, அப்படி ஒரு சூழ்நிலை, கஷ்டம், நெருக்கடி. ஆனா பரக்கத்தா இருந்தாங்க. நம்ம என்ன யோசிக்கிறோம்டா, நான் நல்லா தானே தொழுவுறேன், நல்லா தானே தஹஜ்ஜத் தொழுவுறேன், நல்லா தானே அமல் செய்றேன், எனக்கு தானே சோதனை, எனக்கு தானே கஷ்டம், எனக்கு தானே நெருக்கடி, அதுல பரக்கத்து இருக்குது. யார் அல்லாஹ்வை மறந்து இருக்கக்கூடிய நிலையில கஷ்டம் வருதோ அது பயங்கரமானது, தாங்க முடியாது. அதான் அல்லாஹ் சொல்றேன், இந்த உபதேசங்களை புறக்கணித்தால், நான் சொல்றேன் இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, இப்படி போங்க, இப்படி நடந்து கொள்ளுங்க, கேட்கிறீங்க, மறுக்கிறீங்க, அல்லது அலட்சியம், கஷ்டம் வரும், பிரச்சனை வரும், நெருக்கடி வரும். இந்த உலகத்தில் அது மறு உலகத்தில் அதை விட கஷ்டம். கண் இல்லாம எழுப்புறேன்னு சொன்னா பயங்கரமாக இருக்கும். எனவே அன்புக்குரியவர்களே, இப்படியான உபதேசங்களை உள்ளத்தை பதிச்சு, இன்னைக்கு நிறைய உபதேசங்கள் எங்களுக்கு வருதா இல்லையா? சோசியல் மீடியாக்களை அதை அதை சரி பார்ப்போம். நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒவ்வொரு கிளிப்புகள் வருது. அப்போ குர்ஆன் சுன்னா அடிப்படையில் வரக்கூடிய அந்த உபதேசங்கள், அந்த தகவல் என்ன செய்யுங்க, அதுக்கு சரி நீங்க அப்படியே உங்களுடைய பணிகளை செஞ்சுக்கிட்டு வேலைகளை செஞ்சுக்கிட்டே கொஞ்சம் போட்டு கேளுங்க, சும்மா தட்டி விட்டுட்டே போகாதீங்க. ஏன்னா இந்த உபதேசங்கள் உள்ளத்தை தட்டும், இறையச்சத்தை வளர்க்கும். அதனூடாக எங்களுடைய பள்ளியோடு தொடர்பு வரும், மார்க்கத்தோடு தொடர்பு வரும். நம்ம நிறைய உபதேசங்களை அலட்சியப்படுத்தினால்தான் பள்ளிக்கே வாரது. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களை உள்ளத்தோட பேசுங்க, நீங்க உள்ளத்தோட பேசுங்க. நான் பள்ளி பக்கத்தானே இருக்கிறேன், பாங்கு சத்தம் கேட்குதா இல்லையா? நான் ஏன் ஜமாத்துக்கு போகாம இருக்கிறேன், இமாம் ஜமாத்துக்கு போகாம இருக்கிறேன்? கொஞ்சம் பேசுங்க உள்ளத்தோட. எனக்கு அல்லாஹ் என்ன குறை வச்சிருக்கிறான்? நேரத்துக்கு உணவு கிடைக்குது, நல்ல ரிசுக்கு, நல்ல தொழில், நல்ல வருமானம், நல்ல மனைவி, நல்ல வீடு, நிறைந்த பிள்ளைகள் எல்லாம் இருக்குது. அல்லாஹ் எனக்கு ஒரு குறையும் இல்லாம தந்துகிட்டே இருக்கிறான். நான் தானே அல்லாஹ்வை குறை வச்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் ஏன் தொலை போகாம இருக்கிறேன்? மனசோட பேசுங்க நீங்க. நன்றி கெட்ட தனம் இல்லையா? அல்லாஹ் அதான் சொல்றான், நான் எல்லாம் தாரேன் உங்களுக்கு, கேட்டும் தாரேன், கேட்காமலையும் தாரேன். எனக்கு கலீலமா தஷ்குரும், நினைச்சா தொழுவுறது, நினைச்சா பள்ளிக்கு வாரது, நினைச்சா அலட்சியம். காரணம், உபதேசங்கள் சரியாக உள்ளத்தை தொடல, உபதேசங்கள் உள்ளத்தை சரியாக ஆக்கிரமிக்க செய்யல, தாக்கத்தை செலுத்தல. தாக்கம் செலுத்தினால் அதான் சொல்றதுக்கு முன்னால வந்துருவோம் நாங்க பள்ளிக்கு. நுகர் வந்து இன்றைய காலத்துல பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு வாங்க சொல்றாங்கன்றால், அதான் சொல்றாங்கன்னா தான் வந்து நிப்போம் நாங்க. ஏன் அதான் சொல்ல போறாங்க? ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? அதான் சத்தம் கேட்டு யாரு தொழுகைக்கு வரவில்லை, அவருடைய வீட்டை நெருப்பு வச்சு கொளுத்துறது மனசு நாடுதுன்னு சொன்னாங்க. பயப்படணும். அதான் சத்தம் கேட்குது, வீட்டில் சும்மா உட்காந்துட்டு இருக்கிறோம், மெச்சை பார்த்துக்கிட்டு இருப்போம், அது வேறு ஏதாச்சும் நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருப்போம், அல்ல சும்மா உட்காந்துட்டு இருப்போம், அல்ல அதான் சொல்கிற நேரத்தில் தான் தூக்கம் வரும். அப்போல்லாம் ஃபோனை நோண்டிக்கிட்டே இருப்போம், ஃபோனை அப்படியே தட்டி விட்டுக்கிட்டே இருப்போம். அந்த இந்த மூணு பத்துக்கு வாங்க சொல்ல போகிறாங்க, மூணு பதினஞ்சு வாங்க சொல்ல போகிறாங்கன்னா மூணு பத்துக்கு நல்லா தூக்கம் அப்படியே வரும். சைத்தான் அப்படி தான் கொண்டு வருவோம். இன்னும் அஞ்சு நிமிஷத்துக்கு வாங்க சொல்லிடுவாங்க, வாங்க சொல்லி பள்ளிக்கு போகணும். அதுக்கு முதல்ல நீ தூங்கிட்டீங்கன்னா அது ஒரு சாட்டா சொல்லிடலாம் தானே. இப்படி தான் ஷைத்தான் ஆக்கிரமிப்பு செய்வான். பேசுங்க உள்ளத்தோட. நான் தஹஜ்ஜத் தொழுது ஏன் இப்போ தஹஜ்ஜத் தொழுறது இல்லை? நான் தஹஜ்ஜத் தொழுது வந்தேன், ஏன் இப்ப என்னால் தஹஜ்ஜத் தொழ முடியாம இருக்குது? நான் குர்ஆனை ஓதி வந்தேன், ஏன் எனக்கு இப்ப குர்ஆனை ஓத முடியாம இருக்குது? நான் லுஹா தொழுது வந்தேன், எனக்கு ஏன் இப்ப லுஹா தொழ முடியாம இருக்குது? நான் நேரத்துக்கு ஜமாத்துக்கு சென்றேன், ஏன் எனக்கு இப்ப ஜமாத்துக்கு தொழ முடியாம போக முடியாம இருக்குது? முன் சுன்னத்து ஃபர்லுடைய முன் சுன்னத்துகளை பேணி தொழுதேன், இப்ப அது இல்லை. ஏன்? காலை மாலை திக்ருகளை சரியா செஞ்சு வந்தேன். பட்டியலை போடுங்க, எல்லாம் செஞ்சது. இந்த கேள்விக்குறியா இருக்குதா இல்லையா? ஏழு அடையாளம் பார்த்தது. முதலாவது இந்த போன், போனில் உள்ள காட்சிகள். அன்புக்குரியவர்களே, கொஞ்சம் அந்தந்த நேரத்தில் இபாதத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. குர்ஆனை ஓதுங்க, லுஹா தொழுங்க, தஹஜ்ஜத் தொழுங்க, ஜமாத்துக்கு பள்ளிக்கு வாங்க. குறிப்பா உபதேசங்களுக்கு அழைக்கப்படாத முக்கியம். நாம என்ன நினைக்கிறேன்டா, தலைப்பு ஏற்கனவே கேட்ட தலைப்பு தானே, மௌலவி எத்தனை முறை ஒரு முகத்தை பார்த்தாச்சு, இதைத்தானே சொல்ல போறார். அப்படி அல்ல. அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களுக்கு தோழர்களுக்கு அடிக்கடி என்ன செய்வாங்க, சொன்னதை திருப்பி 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 சொல்லுவாங்க. சஹாபாக்கள் ஆசைப்படுவார்கள், இன்னும் சொல்ல மாட்டாங்களா, இன்னும் சொல்ல மாட்டாங்களா. கேட்ட தகவல்களாக இருந்தாலும் சொல்லப்பட்ட செய்திகளாக இருந்தாலும் தூதர் அவர்களை நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பார்கள். ஏன்? மறந்தா அப்படியே சைத்தான் கொண்டு போயிடுவான். உபதேசங்கள் பயான்களுக்கு அழைக்கிறாங்களா, வாங்க, ஃபேமிலியோட வாங்க, குடும்பத்தோட வாங்க. இப்ப ஜும்மாக்கு பெண்கள் வாங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறேன்டா, இது வீட்டுல சமைக்கணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும்னு சொல்லி அப்படி விட்டுட்டு வந்துடுது. உங்களுக்கு ஏற்பாடு இருக்குதா? எந்த இடங்கள்ல ஏற்பாடு இருக்குதா? அதுக்கு முன்னால திட்டங்கள் சரியா இருக்கணும். திட்டங்கள் இருந்தா வாழ்க்கையில வெற்றி பெறலாம். குறுகிய கால திட்டம், நீண்ட கால திட்டம் இஸ்லாம் எங்களுக்கு ரெண்டா பிரிச்சு தருது. அது வேற தலைப்பு. அப்ப அதுல நாளைக்கு வெள்ளிக்கிழமையா, அப்ப நாங்க எல்லா ஜும்மாவுக்கு போகணும். இன்றைக்கே நாங்க சமைக்கிற சாமான வாங்கி வச்சிருவோம். காலையில ஏழியா சமைச்சிருவோம், பத்து மணிக்கே முடிக்கிறது, குளிக்கிறது, பதினொரு மணிக்கு பள்ளிக்கு வர்றது, பதினொன்றரைக்கு பள்ளிக்கு வர்றது, குறைஞ்சது பன்னெண்டு மணிக்கு பள்ளிக்கு வந்து சேர்றது. அந்த சூழலை உருவாக்கணும். அல்ல காலையில தான் சாமான சமைக்கிற சாமான வாங்குறீங்களா, ஏழிய வாங்கி ஏழிய வேலையை முடிச்சிருங்க. திட்டங்கள் போடுங்க. அன்றைக்கு வேலையில கொஞ்சம் குறைச்சு கொள்றது, உடுப்ப கழுவுத விஷயம் விஷயங்களை குறைச்சுக்கிட்டு என்ன செய்யறது, குடும்பத்தோட போவோமே, நாலு விஷயம் அவங்களும் படிப்பாங்க தானே. வீட்டுல ஏன் பிரச்சனை வருது, அவங்களும் சில உபதேசங்களை கேட்கணும். பிள்ளைகள் இன்றைக்கு ரொம்ப அலட்சியம் பெற்றோர்கள், ஆனா பிரச்சனை.
காரணம், புள்ள கிளாஸுக்கு போயிட்டு வந்து டயர்டா இருக்கு. புள்ள புள்ள வந்து அந்த கிளாஸ் இந்த கிளாஸ் அந்த வகுப்பு இந்த வகுப்பு, அதனால அவங்க உபதேசம் கேட்க வர தேவையில்லை, நீங்க வீட்டுல ரெஸ்ட் எடுத்துக்கொள்ளுங்க, நீங்க டயர்டா இருக்கிறீங்க, அல்லது நீங்க வர தேவையில்லை, நாங்க பெரிய ஆளுக்கு போயிட்டு வரோம். இப்ப அவங்க டயர்டு நீங்க விடுவீங்க, பிறகு உங்களை அவங்க டயர்டாக்கி விட்டுருவாங்க. பிறகு நீங்க பதறுவீங்க, தொழுவதில்லை புள்ள, குர்ஆனை ஓதுதில்லை, எலும்புதில்லை. பிரச்சனை என்ன? உலகத்துக்கு நீங்க அதி முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, கொடுங்க, அதை விட மார்க்கத்துக்கு கொடுங்க. உலகத்துக்கு செலவழிக்கிறீங்க நிறைய, மார்க்கத்துக்கு செலவழிங்க. இறுதி அன்புக்குரியவர்களே, என்ன உபதேசம் இருந்தாலும் அழைக்கப்பட்டால் உங்களுக்கு காலம் தெரியும். மாசத்துக்கு ஒரு ப்ரோக்ராமா ரெண்டு ப்ரோக்ராமா இந்த பள்ளி நடக்குது அல்ல அந்த பள்ளி நடக்குது, உங்களுக்கு தெரியும். அந்தந்த மஹல்லாவாசிகள் இன்றைக்கு நாங்கள் லீவ் எடுத்துறோம், ஒரு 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 மணி நேரம் அல்ல ஒன்று மணி நேரம் உட்கார்ந்து உபதேசத்தை கேட்கணும் என்ற அடிப்படையில் வந்து உட்கார்ந்து பாருங்க. உள்ளத்துல இரையச்சம், அந்த இரையச்சத்தின் ஊடாக அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்வானா.